காலு மோர் சாப்பிட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இன்னும் வரல, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, 10 நிமிஷம் டைம் இருக்குது. ஸோ அந்த கேப்பில் உங்கள்கிட்ட பேசிடலான்னுட்டு. எப்போவுமே எந்த வேலைக்கும் யாரையும் எதிர்பார்க்காம, வாழ்க்கையிலையும் யாரையும் எதிர்பார்க்காம இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, இது நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம். சம்டைம்ஸ் வந்து நான் ரொம்ப எனர்ஜியாக இருப்பேன், சம்டைம்ஸ் டவுனாக இருப்பேன். அப்போ நீங்கள் எப்படி ஜீவி இருப்பீங்கன்னா அப்பயும் நான் இப்படி தான் இருப்பேன். அது ஒர்க்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம், அந்த டைமுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா அது எங்கேருந்து அந்த பவர், அந்த வெறி வரும்னு தெரியாது. சம்டைம்ஸ் எல்லாருமே யோசிப்பீங்க, எங்கே ஜிவி நார்மலாக இருக்கிறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸு, ஒரு ஆக்டிவிட்டீஸு, ஒரு கேம் ஷோ அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டால் நான் ரொம்ப ஹைப்பர் ஆகிடுவேன். ஏன்னா அது ஏதோ என்னை வந்து தூண்டி விட்ரும், அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ லயா பாப்பாவோட வீடியோஸ்க்கும் சரி, சுரேதாவோட வீடியோஸ்க்கும் சரி, எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, கண்ட கண்ட கன்றாவியெல்லாம் வருது, கிளாமர்ஸு சம்திங் எது எதெல்லாம் குழந்தைங்க பார்க்கக்கூடாதோ அதுக்கெல்லாம் தடை போடுறதில்ல இந்த யூடியூப்பு. ஒரு குழந்தை அழகாக இத்தனை பேரும் இல்லாமல் அந்த ஸ்கூலில் ஒரு நல்ல விதமாக ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்குது, மற்ற பிள்ளைங்களும் இந்த மாதிரி பண்ணணும்னு அது ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறவங்களையும் சரி, இதே விஷயம் நிறைய விஷயத்தில் நடக்குது. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, ஒரு ஆஃபீஸ்லேயும் சரி, எல்லாமே ஒருத்தவங்க நல்லா ஒரு ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க, ஒரு ஆக்டிவாக இருக்காங்கன்னா அவங்கள யாரும் அப்ரிஷியேட் பண்ணுறதில்ல, டிமோட்டிவ் பண்ணுற மாதிரி ஒரு குழந்தைங்க அதோட சக்திக்கு மீறி சில விஷயங்களை பண்ணுதுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த விஷயத்தை என்கரேஜ் பண்ணுறத, என்கரேஜே நீ பண்ண வேணாண்டா, நீ ஏன்டா அதை பண்ண, எனக்கு அதுக்கு ரீசன் தெரிஞ்சே ஆகணும். இதை நான் பேசியும் பிரயோஜனம் இல்லை. பட் நான் பேசிட்டேன்னா எனக்கு அந்த மனசில் இருக்கிற பாரம் கொட்டி தீர்த்துட்டேன்னா எனக்கு வந்து அது போயிடும். ஸோ எங்கள் வீட்டில் சொல்ல போனோம்னா ஒரு 100 குழந்தைங்களாவது அந்த வீட்டில் வளர்ந்துட்டு போயிருக்கும். தன்னோட குழந்தையவே பாரம்னு பார்த்து, நான் இந்த இடத்துல இதை சொல்லி ஆகணும், பாரம்னு பார்த்து ஒரு ஆயமாக வச்சு ஒரு ஹெல்ப்பர் இல்லாமல் ஒரு ஹெல்ப்பரை வச்சு வளர்க்க வேண்டிய சுச்சுவேஷனில் எங்கள் அம்மாவாகட்டும், தம்பி தங்கச்சி ஆகட்டும், பொருட்படுத்தாமல் எதையோ எதுக்குமே பொருட்படுத்தாமல் வளர்த்தி கொடுத்துருவாங்க. இது வந்து அந்த ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ லயா வந்து எங்களுக்கு கிடச்ச ஸ்பெஷல் கிஃப்ட்டு. ஸோ ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கா, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி அம்மாவுக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி, தங்கச்சியும் டெய்லி வந்து ஸ்கூலில் ஒரு 10-15 பிள்ளைங்க, எப்பயுமே பெரிய பிள்ளைங்களை மேய்ச்சிடலாங்க. ஏன்னா பெரிய பிள்ளைங்க வந்து சொன்னால் கேட்குங்க. அ ஆ இ ஈ பேசிக் நீடட், பேசிக்கே வந்து ஆ சொல்லி கொடுக்குறோம், அம்மா சொல்லி கொடுக்குற இடத்துல வந்து எல்லாத்தையுமே ரேவதி ட்ரைன் பண்ணி விட்டுருவா. அதுங்க நீட்டாக போயிட்டு எல்கேஜியில் வந்து ரொம்ப பதுசாக பாங்கா உச்சா இப்படி தான் போகணும், இது வந்தால் சொல்லணும், ரைம்ஸ் இப்படி சொல்லணும், எல்லாம் கற்றுக்கிட்டு போய் எங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் ஜாலியாக இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளோட கடமையை மட்டும் நம்ம செஞ்சிடணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் எல்லா விஷயத்துக்கும். சரி, 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், வேறு என்னமோ சொல்லணும்னு நினச்சேன்.
முருங்கை பொடியை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. லயா பாப்பா வந்து ஒரு நிமிஷம் வந்து இது போடுறேன். ரைம்ஸ் அழகாக சொல்லுது. நேற்று தான் ஏதோ கற்றுக் கொடுத்துட்ருக்கா நைட்டு, அது வந்து அழகாக சொல்லுது. வேறு என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், வேறு எதுவும் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இப்போதைக்கு அளவு தான். மதராசி என்ஜாய் பண்ணேன், நல்லா தான் இருக்குது. அடுத்து காஞ்சூரியன் ரெடி ஆகிட்ருக்கேன். நாளைக்கு அநேகமாக, இன்றைக்கி not possible. தம்பி நெளிக்கிறாரு. சரிங்க, பாய் பாய், லவ் you. யார் யாரெல்லாம் என்னோடய விஷயத்துக்கு ஆமாம் இல்லைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you so much. எல்லாரும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆலிவர் மவுண்டோ, டபிள்யூ சுபின், பாலா, ரமேஷ், தெரியல, நிறைய பேர் இருக்கீங்க. சில பேர் கமெண்ட்ஸ் மட்டும் ரெகுலராக வரும். ஸோ அதெல்லாம் மைண்டில் இருக்குது. Bye, thank you. Karur something, கரூரா ஏதோ சம்திங். பாய்.